ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது நம்ம சேனல் Hello views. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, பழைய நகையெல்லாம் எப்படி நம்ம நஷ்டம் இல்லாமல் மாற்றுறது, அதுக்கப்புறம் டேமேஜ் ஆன நகைகளும் இருக்கும் இல்லைங்களா நம்மக்கிட்ட, அதையும் நம்ம நஷ்டம் இல்லாமல் எப்படி மாற்றலாம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். என்ன ஒன்றே ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா, நான் நஷ்டம் இல்லாமல் அதை மாற்றிட்டு அந்த ஆதாரத்தோடு நான் அந்த வீடியோவை போட்டிருந்தால் பார்க்குறவங்களுக்கு இன்னும் நல்லா இருந்திருக்கும். ஆனால் உண்மை என்னென்னு பார்த்தீங்கன்னா மாற்ற முடியல. அதுக்காக எப்போவுமே மாற்ற முடியாது அப்படின்னு கிடையாது, இப்போ முடியல. கண்டிப்பாக இதுக்கப்புறமோ இல்லை எதிர்காலத்துலேயோ நான் அந்த மாதிரி மாற்றினேன்னா கண்டிப்பாக அதையும் ஒரு வீடியோவாக போடுவேன். இப்போ வந்து டேமேஜ் ஆன நகையோ இல்லை பழைய நகைகளையோ நான் மாற்றுறதுக்கு என்னென்ன பண்ணேன் அப்படின்றத தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். மாற்ற முடியுமா அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணி பார்த்தேன், அதை தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ பார்க்குற உங்களுக்கு அது யூஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு, அதுக்காக தான். இந்த செயினை இப்போ தானே நீங்கள் கடைசியாக வாங்கினீங்க, ஏன் மாற்றணும் அப்படின்னு வீடியோ பார்த்துட்ருக்க உங்களுக்கு தோணலாம். அதுக்கான காரணத்தை வந்து இந்த வீடியோட கடைசியில் நான் சொல்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, சரவணா எலைட் இயர் ஹெண்ட் சேல்னு சொல்லிட்டு ஒரு ஆஃபர் போயிட்டு இருந்தது. எத்தனை பேருக்கு அது தெரியும் அப்படின்ட்டு எனக்கு தெரியல. எனக்குமே கடைசி நிமிஷத்தில் தான் தெரிஞ்சுது, வீடியோ பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ வீடியோ அவங்க ஸ்டார்டிங்லேயே எடுத்திருப்பாங்க போல இருக்குது. பட் அவங்க அப்லோட் பண்ண லேட் ஆனதுனால நான் போய் பார்க்கும்போது அங்கே கலெக்ஷன் இல்லை. நான் கேட்ட கிராமில் இல்லை. 3 பவுன் போட்டுட்டு 3 பவுன் வேஸ்டேஜ் இல்லாமல் ஜிஎஸ்டி மட்டும் கொடுத்து எடுத்துக்கணும் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு போயிருந்தேன். பட் நான் போகும்போது 3 பவுனில் கலெக்ஷன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரு வேளை நான் நெக்லஸ் ஆரம் அந்த மாதிரி அந்த பக்கம் அந்த செக்ஷனுக்கெலாம் போயிருந்தால் எனக்கு கிடச்சிருக்குமோ என்னவோ. பட் நான் பார்த்தது பார்த்திங்கன்னா செயின், நான் தாலி செயின் போடுறேன், பதிலுக்கு அதே மாதிரி ஒரு நார்மல் செயினாக இருந்தாலும் ஓகே, இல்லை தாலி செயினாக இருந்தாலும் ஓகே, அதுவே நமக்கு 3 பவுனில் ஜிஎஸ்டி மட்டும் கொடுத்து எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தேன். பட்டு நான் போன நேரம் எனக்கு அமையலை, கிடைக்கல. அந்த மாதிரி மாற்றிருந்தேன்னா கண்டிப்பாக நான் நஷ்டம் இல்லாமல் மாற்றிருப்பேன். பட் எனக்கு லக் இல்லை, அதனால் மாற்ற முடியல. இப்போ நான் காட்டிகிட்ருக்கிறது பார்த்திங்கன்னா என்னோடய கம்பல், அதுவுமே கொஞ்சம் டேமேஜ் ஆகிருக்கு. திருகாணி அடிக்கடி கலண்டி வந்துட்டு இருந்தது. ஸோ திருகாணி மட்டும் லூஸ் ஆகிட்டு இருந்தால் அதை நம்ம தட்டாங்கடையில் கொடுத்து சரி பண்ணிக்கலாம். என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, கம்பலோட தண்டில் லைட்டாக ஒரு கீறல் மாதிரி விழுந்து வாய் கொஞ்சம் புலந்த மாதிரி ஆயிருக்கு லைட்டாக. அதனால தான் திருகாணி கலண்டு கலண்டு வந்துட்டு இருந்தது. நான் 2-3 வாட்டி டைட் பண்ணேன். பட் அது அடிக்கடி அந்த மாதிரி ஆன சேஃப்டி இல்லை அப்படின்னு சொல்லி கலட்டி வச்சுட்டேன். இது வந்து என் ஹஸ்பண்ட் வாங்கி கொடுத்தது. அதனால் இதை போட்டுட்டு அப்படியே மாற்றினா கண்டிப்பாக நஷ்டம் ஆகும்.
அதனால் நான் அந்த மாதிரி பண்ணாமல் இந்த கம்பல், என்னோடய செயின், அப்புறம் எக்ஸஸாக பார்த்தீங்கன்னா 1 கிராமில் நான் காயினும் கூட வச்சுருக்கேன். ஏன்னா இதை போட்டுட்டு நம்ம வாங்கும் போது காசாக இல்லாமல் ஏதாவது நமக்கு தேவை காசு கொடுக்குற மாதிரி வந்ததுன்னா இந்த காயினை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி. ஸோ இது மூணையும் எடுத்துக்கிட்டு தான் நான் ஒரு 2-3 கடைக்கு போயிட்டு விசாரித்து பார்த்தேன். ஒன்றும் எனக்கு செட் ஆகலை. இப்போ நான் காட்டிகிட்ருக்கேன் பார்த்தீங்களா, இந்த கம்பல் தான். இந்த கம்பல் வந்து 2 கிராமு 250 மில்லிக்குள்ளே, எனக்கு கரெக்டாக ஞாபகம் இல்லை, ஆனால் 2 கிராம் தான், 2.5 கிராமுக்குள்ளே தான் அந்த கம்பல். 1 கிராமில் காயின் வச்சுருக்கேன். சரவணா எலைட்டில் முயற்சி பண்ணேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அது மாற்ற முடியல. அதுக்கப்புறம் நிறையா 2-3 நகைக்கடையில் இந்த மாதிரி ஸ்கீம் இருக்குதுன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். என்னென்னா பழைய நகையெல்லாம் நம்ம கொடுத்து வச்சு 11 மந்த்துக்கு அப்புறம் நம்ம அதை மாற்றும் போது நம்ம வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்கீம் இருக்கிறதா நான் கேள்விப்பட்டிருக்கேன். பட் ஜிஆர்டிலேயும் போன வருஷம்தான் அந்த மாதிரி ஸ்கீம் கொண்டு வந்தாங்க. அதனால் ஜிஆர்டியில் போயிட்டு விசாரித்து பார்த்தேன், அங்கேயாவது நமக்கு மாற்ற முடியுதா அப்படின்ட்டு. பட் கடைக்கு போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது என்னென்னா, நான் இப்போ 3 பவுன் கொடுத்து இந்த ஸ்கீம் ஓப்பன் பண்ணுறேன் அப்படின்னா இந்த 3 பவுனை வந்து அவங்க வெயிட்டில் எடுத்துக்க மாட்டாங்களாம். இந்த 3 பவுனுக்கான அன்னிய கோல்டு ரேட் கணக்கு பண்ணி எவ்வளோ அமௌண்ட்டோ அந்த அமௌண்ட்டை தான் அவங்க எடுத்துப்பாங்களாம். 11 மாதம் கழித்து அந்த அமௌண்ட்டுக்கு அன்றைக்கி இருக்கிற கோல்டு ரேட்டுக்கு எவ்வளோ எனக்கு கிராம் வருதோ, இப்போ உதாரணத்துக்கு சொல்லணுன்னா 2.5 கிராம் தான் வருதுன்னா நான் 2.5 கிராம் தான் எடுத்துக்கணும் 11 மந்த் கழித்து. அது மட்டும் இல்லாமல் வேஸ்டேஜ்லேயும் ஃபுல் பெனிஃபிட் கிடையாது, 50% தான் பார்த்திங்கன்னா பெனிஃபிட்டாக. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணுன்னா 12% வேஸ்டேஜ்னால் 6%க்கான வேஸ்டேஜ் காசை கொடுத்து ப்ளஸ் ஜிஎஸ்டி கொடுத்து நான் நகை வாங்கணும், அந்த மாதிரி தான் இருந்தது. ஸோ அதுவுமே சரி வரல எனக்கு, அதனால் அங்கேயும் அந்த மாதிரி பண்ணலை. இன்னொரு கடை பார்த்திங்கன்னா ஏவிஆர். இந்த செயின் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கட் ஆகலை, பட் கீழே மேலேன்னு பார்த்தீங்கன்னா கம்பி தூக்குன மாதிரி ஆயிடுச்சு. இது வந்து தானாக இந்த மாதிரி ஆகலை. என்னென்னா பாப்பா பார்த்திங்கன்னா செயினை போட்டு அடிக்கடி இழுப்பாங்க, இழுத்து இழுத்து விளையாடுவாங்க. ஸோ அதிக நேரம் நான் அவள் கையிலேருந்து வாங்கி வாங்கி வச்சுருவேன். பட் எல்லா நேரமும் என்னால் அந்த மாதிரி வாங்க முடியல. அது செயினை பார்க்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் ஒரு வருஷம் கூட முழுசாக ஆகலை அந்த செயின் வாங்கி, அதுக்குள்ளே நல்லா தளர்ந்து போச்சு. தாலி செயினாக நான் கழுத்தில் போட்டுட்ருக்கும் போதே இந்த மாதிரி ஆனனால நான் உடனே பார்த்திங்கன்னா அந்த செயினை கழட்டிட்டேன். கழட்டி பற்ற வச்சு இப்போதைக்கு வச்சுருக்கேன். நான் எங்கேயும் அனாவசியமாக கொண்டு போய் இந்த செயினை போட்டு இதை நஷ்டம் பண்ணணுன்ற எண்ணமே எனக்கு இல்லை. ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு ஆசைப்பட்டு வாங்கினது. அதனால் ஒரு சொத்தாவது அது நம்மக்கிட்ட இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நஷ்டம் பண்ணாமல் அப்படியே வச்சுருக்கேன். பட் எந்த நஷ்டமும் இல்லாமல் நான் போடுற அதே வெயிட்டை திரும்பவும் என்னால் வேஸ்டேஜ் கொடுக்காம ஜிஎஸ்டி மட்டும் கொடுத்து வாங்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக நான் மாற்றிட்டு வாங்கிடுவேன். அப்படி ஒரு வேளை நான் பண்ணேன்னா கண்டிப்பாக அதையும் ஒரு வீடியோவாக கண்டிப்பாக நான் சேனலில் போடுவேன். ஏன்னா பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக அது வந்து யூஸ் ஆகும். அதனால தான் ஏவிஆர் சொன்னேன் இல்லைங்களா, அது வந்து பிரணா ஜுவல்லர்ஸ் இந்த மாதிரி பண்ணதுலேருந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பயமாக இருக்குது. அனாவசியமாக எல்லா நகை கடையிலையும் போயிட்டு எல்லாத்தையும் பண்ணிட முடியல. ஜிஆர்டினா கொஞ்சம் நம்பிக்கையாக பண்ணலாம். அதனால தான் பார்த்திங்கன்னா ஏவிஆரில் நான் போயிட்டு இந்த மாதிரி நம்ம கொடுத்து வச்சு நகை வாங்கலாம் அப்படின்ட்டு எனக்கு தோணலை. என் ஹஸ்பண்டுமே அதுக்கு ஒத்துக்கலை. சரி ஓகேன்னு சொல்லிவிட்டு இது மட்டும் நான் விசாரிச்சுட்டு அப்படியே கம்முன்னு விட்டுட்டேன். பட் பார்த்துட்டு தான் இருக்கேன். கண்டிப்பாக நஷ்டம் இல்லாமல் எப்படி இதை மாற்ற முடியும் அப்படின்னும் நான் யோசிச்சுட்டு தான் இருக்கேன். அப்படி முடிஞ்சதுன்னா கண்டிப்பாக மாற்றிட்டு அதையும் ஒரு வீடியோவாக கண்டிப்பாக நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுவேன்.